நாம் அடுத்தவர்களுக்கு கொடுக்கிற வாக்குறுதியில எந்த அளவுக்கு காப்பாத்துறோம்? ஒண்ணுமே இருக்காதுங்க. ஒரு ஃப்ரெண்டு +2 முடிச்சிருப்பாரு, எந்த கல்லூரியில போய் சேர்றதுன்னு தெரியலன்னு முழிச்சுக்கிட்டு இருப்பாரு. அந்த காலேஜில் இருக்கிற பிரின்சிபல் என் பக்கத்து வீடு, நான் சொன்ன எந்த டிபார்ட்மெண்ட்ல வேணாலும் சீட்டு கொடுப்பாரு. எங்க உன் பையன் மார்க் ஷீட் என்கிட்ட கொடு, வாங்கி வச்சுப்பார் வச்சுப்பாரு வச்சுப்பாரு வச்சுப்பாரு, வாயை திறக்க மாட்டார். இந்த இவரு சீட்டு வாங்கி கொடுத்துருவாரு, இவரு சீட்டு வாங்கி கொடுத்துருவாருன்னு உட்காந்துருப்பாரு. அந்த அம்மா அப்பா போய் போய் கேட்பேன், இரு அவ்வளோ சுலபமா, பக்கத்து வீடு தானாலும் அவர் எப்போ வராரு நான் பார்க்கணும் இல்லை. ஒரு ஒரு சாக்கு சொல்லுவாங்க பாருங்க. வாக்கினை அள்ளி வீசும் பொழுது பக்கத்து வீட்டுக்காரட்டே அவ்வளோ சாக்கு சொல்லுவாங்க, செய்ய முடியல செய்ய முடியலன்னு. ஒரு உண்மை சம்பவம் இது. என்னுடைய தோழியினுடைய பையன் இதே மாதிரி +2 முடிச்சப்ப, இது நடந்து ஒரு 8 வருஷம் ஆச்சு. மதிப்பெண் வந்து அந்த பையன் கொஞ்சம் தான் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கம்மியா வாங்கியிருக்கான். ஆனா கல்லூரியில வந்து ஒரு அட்மிஷன் கிடைக்கிற அளவுக்கு அது கம்மியான மார்க் கிடையாது, நல்ல மார்க் கிடைக்காத அளவுக்கான கம்மி மார்க் கிடையாது. அந்த நகரத்திலே இருக்கக்கூடிய மிக பிரபலமான கல்லூரி அது. அந்த கல்லூரியில தான் எனக்கு ஒரு சேர்க்கை வேணும்னு அந்த பையன் கேட்கறான், சீட்டு வேணும்னு. அந்த பையனுடைய அப்பாவுக்கு ஒரு இந்த மாதிரி கல்லூரிகள்ல சீட்டு வாங்கி கொடுக்கிற பழக்கம் இருக்கிற ஒருத்தர் தெரியும். கொஞ்சம் காசும் கொடுத்துருக்காரு, கொஞ்சம் செலவாகுங்க, இந்த கல்லூரியில உங்க பையன் போய் ஃபர்ஸ்ட் நாள் கிளாஸ்ல முதல் பெஞ்சில் உட்காருவான், நான் கேரண்டின்னு சொல்லிட்டார். அட்டேங்கப்பா அப்படியா, அட்மிஷன் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, குதிரை கொம்புன்னு இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில வாங்கி தரேன்னு சொல்லிட்டாருன்னு அந்த அப்பாவுக்கு அந்த பணத்தை கொடுக்கறதுல மிக ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை, கொஞ்சம் வசதியானவர், கொடுத்தார் பணத்தை. அந்த வாங்கி கொடுக்கிற கல்லூரியில சீட்டுன்னு சொல்லி ஒருத்தர் வாக்கு கொடுத்தார் இல்லையா, அவர் எந்த அளவிற்கான நம்பிக்கை கொடுத்திருக்காரு பாருங்க. எந்த காலேஜ்லயும் அப்ளை பண்ணாதீங்க, என்கிட்ட விட்டீங்கல்ல அந்த காலேஜுக்கு அவன் போயிடுவான், பேசாம விடு, மறந்துருங்க. பையன் கல்லூரியில உட்காந்துட்டான், அந்த யார் கேட்டாலும் அவன் அந்த காலேஜ்ல படிக்கிறான்னு சொல்லிடுங்க அப்படின்ற அளவிற்கு கற்பூரம் அடிச்சு சத்தியம் செய்யாத அளவிற்கு வாக்க கொடுத்துட்டார். ரொம்ப சந்தோஷம். குழந்தை கேட்ட கல்லூரியிலே அவர் வாங்கி தரேன்ட்டார். இவ்வளோ தூரம் நம்பிக்கை கொடுக்குறவர் போய் செய்யாம இருப்பாரா? நாம நம்புவோமா இல்லையா? நம்ம மனசு அதைத்தானே நம்புவோம். சரி, இவ்வளவு ஆணித்தரமா சொல்றாரு, அவர் போய் வாங்கி தராம இருப்பாரா? விட்றா தம்பி, உனக்கு அந்த காலேஜ்ல சீட்டு அப்பா அம்மா ஏற்பாடு பண்ணிட்டோம், சந்தோஷமா இரு. அவன் என்ன பண்ணிட்டான், போற வரவன் பாக்குறான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம், டேய் இந்த கல்லூரியில எனக்கு சீட் கிடைச்சாச்சுரா, அட்மிஷன் வந்துருச்சு. இது நிஜம், ஒரு அங்குலம் கூட போய் கிடையாது. ஏன்னா இதை வந்து என்னோட தோழியும் சேர்ந்து பார்த்துக்கிட்டு இருப்பான் இந்த வீடியோவை. கிடைச்சாச்சு கிடைச்சாச்சு சொல்றான். காலேஜ்ல இருந்து கால் லெட்டரே வரல.
இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும், கொஞ்ச நாள் வரைக்கும் என்ன மாதிரி இருந்ததுன்னா கால் லெட்டர்லாம் வராது, நம்ம தான் ஸ்பெஷல் என்ட்ரியில உள்ள போறோம், எல்லாருக்கும் வர கால் லெட்டர் நமக்கு வராதுன்னு அந்த பையன் கொஞ்சம் சந்தோஷமாவே இருந்தான். பையனோட அம்மா அப்பாவும் சந்தோஷமாவே இருந்தாங்க. நியூஸ்ல சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, கல்லூரிகள் அட்மிஷன்லாம் ஒன்றோடு முடிவடைகிறதுன்றாங்க, பேப்பர்ல கல்லூரிகள் அட்மிஷன்லாம் முடிஞ்சு போச்சுன்றாங்க. இவனுக்கு கால் லெட்டரே வரல. காசு கொடுத்த அந்த ஏஜென்ட்டுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்பதான் அவர் ஃபோன் எடுக்கலையே, எடுத்தா தானே பேசுவோம். சரி இப்ப பிஸியா இருக்கார் போல இருக்கு, சிக்னல் இல்லாத இடத்துல இருக்கார் போல இருக்கு, வேற விஷயமா நம்ம பையனை மாதிரி வேற யாருக்கும் சீட்டு வாங்கி தரதுல மும்மரமா இருக்கார் போல இருக்கு, மும்மரமா இருக்கார். ஏன்னா நம்பிக்கையிலும் ஒரு எதிர்பார்ப்பிலும் இருக்கும்பொழுது நமக்கு நாமே சொல்லிக்கிற சாக்கு இருக்கு பாத்தீங்களா? ஐயோ கடவுளே, அவ்வளவு சாக்கு, நம்மை நாமே தேற்றிக்கொள்வோம் அந்த இடத்தில் சொல்லிக்கிறாங்க. எடுத்துட்டார் போன. அப்பா சார் என்ன சார் டிவியில் அட்மிஷன்லாம் க்ளோஸ்ன்ட்டாங்க. உங்க மேல நம்பிக்கை இல்லாம ஃபோன் பண்ணல சார், இருந்தாலும் பையன் பாவம், நான் எப்போ போவேன் நான் எப்போ போவேன், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏதோ காலேஜுக்கு போயிட்டாங்களேங்கன்றான், நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டேனேம்மா, நான் எப்போ காலேஜுக்கு போவேன்னு கேட்குறாம்மா. அதுல ஒரு சிக்கல் ஆயிடுச்சுங்க. என்னங்க சிக்கல்? இல்லை, உங்களுக்கு நான் நம்பிக்கை கொடுத்த மாதிரி இந்த சீட்டுக்கு எனக்கு மேல இருக்கிற ஒருத்தர் நம்பிக்கை கொடுத்தாரு இல்லையா, அவர் இப்ப கையை விரிச்சிட்டாருங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமா உங்ககிட்ட வாங்கின பணத்தை கொடுத்துட்றேன். எப்படி? கொஞ்சம் கொஞ்சமா உங்ககிட்ட வாங்கின பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு பணத்தை பத்தின ஒரு இது இடி விழுந்தாப்புல இருந்தது. பிள்ளைக்கு ஒரு வருஷம் படிப்பு போச்சு, எல்லா கல்லூரிகளிலும் சேர்க்கை முடிஞ்சு போச்சு, அட்மிஷன் இல்ல. ஒரு வருடம் அந்த பையன் மன அழுத்தத்துல இருந்தான். போ டாக்டர் கிட்ட, டிப்ரெஷன், ஒரு வருஷம் படிப்பு போச்சு, எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்லிட்டேனே சொல்லிட்டேனே, இந்த கல்லூரியில சேர்ந்துட்டேன்னு சொல்லிட்டேனே. நாங்களும் போய் பார்த்துட்டு வந்தோம். இல்லடா கண்ணா, ஏதோ நன்மைக்கு தாண்டா கண்ணா இது நடந்திருக்கு, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு நினைச்சுக்கடா ராஜா. ஒரு வருஷம் நீ இன்னும் உன்னை தேத்திக்கோ, இன்னும் வேற ஏதோ ஒரு பெரிய ஒரு வாய்ப்புக்காகத்தான் இந்த வாய்ப்பு தட்டி போச்சுன்னு நினைச்சுக்கன்னு. குடும்ப நண்பர்களாக நாங்களும் போய் அந்த குழந்தையை தேற்றணும். ஆனா அரை மனசோட தேற்றணும். பாவமா இருந்தது அந்த புள்ளைய பார்க்கவே. எவ்வளவு பெரிய வலி தெரியுமா? நான் செஞ்சிடறேன் அப்படின்னு போற போக்குல ஒரு வாக்கு கொடுத்துட்டு போயிடுறோம். நான் பாத்துக்கிறேன், இந்த நான் பாத்துக்கிறேன்றது என்ன, இந்த விளம்பரத்துல எல்லாம் வரா மாதிரி இதுக்கு நான் கேரண்டி, அதுக்கு நான் கேரண்டி. எங்க நீங்க வீட்டுல ஓட்டுற மிக்சி ரிப்பேரா போச்சுன்னா கேரண்டின்னு சொன்ன அம்மா வந்து உங்களுக்கு அந்த ரிப்பேர் பண்ணி தருமா? தராது. அதெல்லாம் அப்படித்தான். ஆனா வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு வாக்கை, ஒருத்தருடைய வாக்கை நம்பி ஒரு பையனுடைய ஒரு வருட வாழ்க்கை கல்வி போச்சு. அவன் அதுக்கப்புறம் நல்லா படிச்சான், வெளிநாட்டுல வேலையில இருக்கான், கல்யாணமும் ஆயிடுச்சு அந்த பையனுக்கு, ரொம்ப நல்லா இருக்கான். அவன் கல்யாணத்துக்கு போகும்போது எல்லாரும் பார்த்து கை கொடுத்து அவனோட பேசும்போது, கண்ணா நீ சூப்பரா எல்லாம் வந்துட்ட அப்படின்னு நம்ம சொல்லும்போது, நான் அதனால யாருக்குமே இப்ப எதையுமே ப்ராமிஸ் பண்றதே இல்லை ஆண்டி அப்படின்னா, எதையுமே சொல்வதில்லை. ஏன்னா அவன் பட்ட வலி அது.